சிவன் சேவடி போற்றி.
போற்றியோம். நம சிவாய, சிவாய நமகோம். அருள்மிகு அம்பலவான பெருமான் இன்னருளாலும் சாந்தலிங்கப் பெருமான் தன்னருளாலும் குருவருளாலும் இன்றைய நாள் இனிய நாளாக அமையவும், எடுக்கும் செயல்கள் அனைத்திலேயும் வெற்றியும் நிறைவும் மகிழ்ச்சியும் திகழவும் இறையருளை வேண்டியும், பேரூர் உதகை முதவை ஆதீனங்களிலும் பேரூராதீன சமய அமைப்புகளிலும் நடைபெறும் காலை மாலை வழிபாடுகள், திருமுறை முற்றோதல், தாண்டக விண்ணப்பம், அன்னம்பாலிப்பு ஆகியவற்றிலும் இன்று பேரூராதீனத்தின் சார்பில் நடைபெறும் ஈரோடு கவந்தப்பாடி சின்னா கவுண்டனூர் மாரியம்மன் திருக்கோயில், கோவை சரவணம்பட்டி மணிமலையாகிய ரத்தினகிரி முருகப்பெருமான் திருக்கோயில், பொள்ளாச்சி அருள்திரும் ஆனந்தவல்லியுடன் அமர் சதுரகிரி சுந்தர மகாலிங்க பெருமான் திருக்கோயில் ஆகியவற்றினுடைய திருநெறிய தமிழ் திருக்குட நன்னீராட்டு பெருவிழாவிலும் இன்று நம்முடைய திருமணத்தோடு தொடர்புடைய அன்பரின் சாந்தாமணி இல்ல புதுமனை புகுவிழா எட்டிமடையில் நடைபெறுகின்றது. அதிலும் வாய்ப்பானவர்கள் கலந்து குருவருளும் திருவருளும் பெற வேண்டியும் நிறைவு செய்கின்றோம். காவாய் கனகத் திரளைய போற்றி, கைல மலையானே போற்றி போற்றி. தன்கடனடியேனையும் தாங்குதல் என் கடன் பணி செய்து கிடப்பது. திருச்சிற்றம்பலம். இரண்டு கைகளையும் உச்சிக்கு மேலே குவித்து வணங்கிக் கொள்ளுகின்றோம். உள்ளங்கையை கண்கள் மேல் வைத்து உள்வாங்கிக் கொள்ளுகின்றோம். உடல் முழுவதும் வருடி வலது உள்ளங்கையை பார்த்து நிறைவு செய்கின்றோம். திருச்சிற்றம்பலம்.